அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு. செப்டம்பர் இரண்டாம் தேதி இன்றைய தினம் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சோமவாத அமாவாசை தினம் வருகிறது. இந்த சோமவாத அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை திதியாக கருதப்படுதுங்க. ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் ஒவ்வொரு மகிமை இருக்குது. ஒவ்வொரு கிழமைகளில் வருவதற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்குது. அந்த வகையில் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை, அதுவும் திங்கட்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய சோமவாத அமாவாசை அப்படிங்கிறது புனிதமான ஒரு நாளாகவும் வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுக்கு உரிய திங்கட்கிழமைகளில் வரக்கூடிய இந்த அமாவாசை திதியானது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது ஆன்மீக ரீதியாக அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை தினத்தில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை இல்லை மாற்றத்தை அதிர்ஷ்டத்தை அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு அமாவாசை சோமவாத அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசி அன்பர்களே, அமாவாசை தினம், அதுலேயும் சோமவாத அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனம் மகிழ்ச்சியான ஒரு காலமாக அமைய பெறப்போகிறது. மனதிற்கு பிடித்தவர்களை சந்திப்பீங்க. நீண்ட நாள் பிரிந்த உறவு ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இறை வழிபாடு மனதிற்கு நிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. தொழிலில் இருந்து வந்த இடர்பாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க பெறும்.
அதே மாதிரி லாபம் அதிகரிக்கும், கடன் சுமையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கலாம். அதே போல் நல்லபடியாக வீட்டில் வந்து நீங்கள் இறை வழிபாட்டை செய்து முடித்து விடுவீங்க. பெரியவர்களினுடைய ஆசீர்வாதமும் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. வீட்டில் தடைபட்டு வந்த சுபகாரிய பேச்சுக்கள் மீண்டும் நடைபெற ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்கும். வேலையிலையும் தொழிலையும் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதி அடைவீங்க. பகை உணர்வு சில நேரங்களில் தென்படலாம். யாரையும் அவ்வளவு சுலபமாக எளிதில் மன்னிக்க மாட்டீங்க. உங்களிடம் சிக்கியவர்களுடைய நிலைமை கொஞ்சம் மோசம்தான் அப்படின்னு கூட சொல்லலாம். முன் கோபத்தை குறைத்து கொள்ள பாருங்க. பொறுமையாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா பிரச்சனை உங்களுக்கு கிடையாது. அதே சமயம் முதலீட்டில் கவனத்தை செலுத்துங்க. முன்பின் தெரியாத நபரை முழுசாக நம்ப வேண்டாம். கூடுதல் கவனம் எப்பொழுதுமே அனைத்து விஷயத்துலையுமே இருக்கட்டும். சின்ன சின்ன மறதிகள் கூட பெரிய அளவில் பிரச்சனைகளை கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இறை வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவாங்க. மன நிறைவு கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தில் சந்தோஷம் ரெட்டிப்பாகும். வேலை தொழில் எல்லாமே சுமூகமாக செல்லும். பெருசாக எந்த பிரச்சனையுமே இருக்காது. தேவையற்ற மன பயமும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். இருப்பினும் தேவையற்ற பயம் வந்து உங்களுக்கு இருக்கும், இருந்தாலும் அதை வெளிக்காட்ட மாட்டீங்க. இதனால் வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா சில பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் உங்களால் கவனத்தை செலுத்த முடியாத நிலையும் உருவாகலாம். உடல் சோர்வு, மன சோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. முக்கியமான வேலைகளை தள்ளி போடுங்க. அதே மாதிரி அன்றாட வேலையில் மட்டும் கவனத்தை கூடுதலாக செலுத்தினால் போதுமானது. பெரியவர்களை எதிர்த்து பேச வேண்டாம். அனுபவசாலிகளினுடைய பேச்சை கேட்டு நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடம் பிடித்து எந்த காரியத்தையும் சாதிக்க வேண்டாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த வாக்குவாதம் நீங்க பெறும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து நடந்து கொள்வீங்க. பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் படிப்பில் கொஞ்சம் அக்கறையும் காட்டுவீங்க. வாகனத்தில் செல்லும்போது சற்று கவனமாயிருப்பதும் முக்கியமான ஒன்று. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. மேனேஜரின் சப்போர்ட்டால் நிறைய நல்ல காரியங்களை சாதிப்பீங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட தூர பயணத்தின் மூலமாக நன்மைகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சுறுசுறுப்பான காலகட்டமாகவும் அமைய பெறலாம். பம்பரத்தை காலில் சுட்டி கொண்டு வேலையை செய்து முடிப்பீங்க. நல்ல பெயர் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. மேல் அதிகாரிகளோடு வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது.
பயணங்கள் நன்மையை கொடுக்கும். ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க.
உங்களுடைய வீட்டில் சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமான பண செலவுகள் ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைய பெறப்போகிறது. சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெற ஆரம்பிக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் அப்படிங்கிறது ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்குது. அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு ஏற்படுங்க. பிள்ளை பேறு, புதிய தொழில் வாய்ப்புகள், லாட்டரி யோகங்கள், புண்ணிய தல தரிசனங்கள் ஆகியவை ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமான காலகட்டமாகவே இருக்கப்பெறும். வீட்டில் திருமண வைபவங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கப்பெறும். நல்ல பண்பாளர்களினுடைய நட்பும் அன்பும் கிடைக்கப்பெறுவீங்க. மனதில் தெய்வ பக்தி மேலிடும். அரசு பதவியில் உள்ளவர்கள் தயவால் அனுகூலமான பலன்கள் அடைவீங்க. நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை முறியடிப்பீங்க. நெருங்கிய நண்பர்களின் உதவியால் கூட்டாளிகளிடையே ஏற்பட இருந்த குழப்பங்கள் சரியாகும். வீட்டு வாடகை வசூல் திருப்திகரமாகவே இருக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற தகுந்த அக்கறையுடன் படிக்கிறது அவசியமாகிறது. வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. வியாபார சம்பந்தமான வெளிநாட்டு பயணங்கள் லாபம் தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் மனதில் நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கக்கூடிய திறன் அதிகரித்து காணப்படும். நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கப்பெறுவீங்க. தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறையாக இருங்க. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் வரலாம். கடன் கொடுத்தவங்க கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம் மூலமாக பணம் வருவாய் அதிகரித்து காணப்படும். வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்கப்பெறுவீங்க. உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரின் ஒத்துழைப்பால் அகம் மகிழும். எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படும். அரசு பதவியில் இருக்கிறவங்க உயர் அதிகாரிகளின் தயவால் பயன் பெறுவாங்க. அதே மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. புதிய நண்பர்கள் சேர்க்கையும் தொழில் லாபம் ஆகியவையும் ஏற்படும். கற்பனை வளம் பெருகும். தாய் மூலமாக நன்மைகளும் உருவாகும். சிலருக்கு பயணங்களில் எதிர்பாராத பிரச்சனைகள் ஏற்படலாம். எடுத்த காரியங்களில் சிலருக்கு தடை தடைகள் தாமதங்கள் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி உயர் அதிகாரியை சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த காலகட்டத்தில் வாடிக்கையாளர்களிடம் பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தினை தவிர்க்க முடியும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் செயல்பட பாருங்கள். நீங்கள் எப்போதும் பணம் விஷயமான சிந்தனையுடன் இருப்பாங்க. நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரித்து காணப்படலாம்.